வணக்கம், உங்கள் Singles Food Factory. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
மதுரையில் நம்ம உங்கள் மீனவன் கடையில் வந்து இன்னைக்கு மீன் வாங்கிட்டு போயிருக்காங்க. சமைச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் மறக்காம Singles Food Factory அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வெள்ளை வாவல் மீன் எப்படி ஃப்ரை பண்ண போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மீனவன் கடையில் வாங்கின வெள்ளை வாவல் மீனை வந்து சூப்பராகவே க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நான் கேட்ட மாதிரியே ஒரு முழு மீனை அப்படியே லைன் மட்டும் போட்டு கொடுத்தாங்க. மீதி எல்லாமே ஸ்லைசஸ் போட்டு கொடுத்தாங்க. நான் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லாவே சுத்தம் பண்ணிக்கிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உள்ள எல்லா இடத்துலையுமே மீனில் படுற மாதிரி மஞ்சள் அப்ளை பண்ணி நல்லாவே கிளியராக சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மசாலா தூள் ப்ரிப்பேர் பண்ணேன். என் வீட்டில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த வீட்டு மிளகாத்தூள் இருந்தது. அது கூட தேவையான அளவு காரத்துக்கு நான் வந்து வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தனியா பவுடர், அதுக்கப்புறம் ஒரு முழு லெமனை வந்து புழிஞ்சு விட்டு சுத்தமாக அதோட சாறு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நான் மசாலா தூள் நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா அந்த முழு வெள்ளை வாவல் மீனில் இந்த மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுட்டேன். அப்போ தான் இந்த வாவல் மீனில் வந்து அந்த மசாலா ஃபுல்லாகவே இறங்கும். மீதி இருந்த மசாலா நான் மிக்ஸ் பண்ணதை பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பர் கன்சிஸ்டன்சியில் எண்ணெய் பிரிஞ்சு வந்து இருக்குது. இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஊற வச்ச மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தோசைக்கல்லில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் நான் பொரிக்க போகிறேன். அது போக இது கூட இந்த மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து பொரிக்க போகிறேன். கல் நல்லா சூடாயிருச்சு. ஊற வச்ச வாவல் மீனை வந்து அப்படியே முழு மீனாக எடுத்து கல்லில் போட்டுட்டேன். நீங்கள் இதில் பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா தூள் இதிலிருந்து பிரியவே செய்யாது. ஏன்னா நான் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். மசாலா நல்ல டைட் கன்சிஸ்டன்சியில் தான் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். கூடவே கருவேப்பிலை போடுறதுனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு வீடு ஃபுல்லாக புகை வராது. எவ்வளோ அழகாக சூப்பராக ஃப்ரையாக இருக்குது பாருங்கள்.
இந்த மெத்தட் எனக்கு வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் இந்த முறையில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீன்லேருந்து மசாலா பிரியவே பிரியாது. அது போக உங்கள் மீனவன் கடையில் எனக்கு இந்த மீன் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. சூப்பராக ரெண்டு பக்கமும் பொரிச்சதுக்கப்புறம் இந்த மீன் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. டேஸ்ட் பண்ணி பார்த்தப்போ சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.